என்ன படம் எடுத்துக்கினான் இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா. கஞ்சா கடத்தல் மட்டும் ஜெயன் நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, rajini சார் நடிச்சிருக்காரு. மதுக்கு அடிமையாயிட்டார். மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்து மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை.
கடந்த வாரத்துல நடிகர் srikanth போதைப் பொருள் யூஸ் பண்ணதா சொல்லி கைதான விஷயம் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இதை தொடர்ந்து நடிகர் srikanth கிட்ட விசாரிக்கும் பொழுது, தீங்கிரை திரைப்படத்துல நான் நடிச்சதுக்காக பத்து லட்சம் ரூபாய் எனக்கு சம்பள பாக்கி இருந்துச்சு. அந்த காசை கேட்கும் போதெல்லாம் எனக்கு போதைப் பொருள் கொடுத்து அந்த திரைப்படத்துடைய ப்ரொடியூசர் எனக்கு பழக்கப்படுத்திட்டாரு. அதன் பிறகுதான் அவர்கிட்ட இருந்து நான் போதைப் பொருள் வாங்க ஆரம்பிச்சேன்னு srikanth சொல்லியிருக்காரு. தாம் போதைப் பொருளுக்கு அடிமையாகிட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த நிலையில நடிகர் srikanth கூட சேர்ந்து நடிகர் கிருஷ்ணாவும் போதைப் பொருள் யூஸ் பண்ணிருக்காருன்னு சில விஷயங்கள் அவரை பத்தியும் வெளிவந்திருந்துச்சு. காவல்துறையினர் நடிகர் கிருஷ்ணாவையும் கைது பண்ணி விசாரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து பல செலிபிரிட்டிஸும் இந்த நியூஸை பத்தி அவங்களுடைய கருத்துக்களை வெளியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில பாடகி சுசித்ராவும் இந்த விஷயத்தை பத்தி பேசியிருந்தாங்க. அப்படி பேசும்பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, போதைப் பொருள் எனக்கு யூஸ் பண்ற வாய்ப்பு கிடைச்சுமே நான் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி srikanth போதைப் பொருளை யூஸ் பண்ணிட்ட பிறகு இப்ப வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பெயில் கேக்குறாரு. ஏன் போதைப் பொருள் யூஸ் பண்ணும் பொழுது அவருக்கு குழந்தை ஞாபகம் வரலையான்னு சுசித்ரா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த போதைப் பொருள் விஷயத்துல பத்திரிகையாளர்கள் சிலர் நிறைய செலிபிரிட்டிஸ் உடைய பேரை இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நேரடியா அவங்களுடைய பேரை சொல்லலனாலும் மறைமுகமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர் ஒருத்தர் நடிகர் விஜய் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடிகர் விஜயால ஆறு மணிக்கு மேல நடிக்க முடியாது, ஏன்னா அவருக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம் அதிகமா இருக்கு, அதனால ஆறு மணிக்கு மேல அவரு சரக்கு அடிக்க போயிடுவாருன்னு விஜய பத்தி சொல்லியிருந்தாரு. இப்படி அவர் சொன்னதுக்கு பிறகு நிறைய பேர் உண்மைத்தன்மை தெரியாம இவர் இப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு, அதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில விஜய்க்கு போதை பழக்கம் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை கிடையாதுன்னு valaipechu anandhan சொல்லிருக்காரு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, நடிகர் விஜய்க்கு சுகர் இருக்கு, அவரால ரெண்டு இட்லிக்கு மேல சாப்பிடவே முடியாது. அவர் தன்னுடைய டாக்டர் கொடுத்திருக்க அட்வைஸின் பெயர்ல டயட் ஃபுட்டை தான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவரால எப்படி சரக்கடிக்க முடியும்னு valaipechu anandhan பேசியிருக்க இந்த விஷயம் இப்ப சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டு இருக்க ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்து ஹீரோ இருந்தார், அழகாக இருப்பார், தெலுங்குலையும் ஹீரோ பண்றார். அவர் இப்ப கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? போதைப் பொருளுக்கு அடிமை. எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன். பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன். அழகன். குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு, அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில் சொன்னேன்.
இப்படி நிறைய பேர், நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்றாரு, படம் இல்லைன்னும் போது படம் எடுக்கிறார் சொந்தமா. எடுத்து படம் முடிச்சு ரிலீஸ் ஆகல, வியாபாரம் இல்லை, கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார். அதுல அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார். மது ஒரு ஒரிசை ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்து மதுவால வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனா குறை இருக்கும் போது சொல்லி தான் தேரணும். சார் சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம். ஆணவ கொலை நடக்கலையா, அதை கதையை எடுத்தோம். சாதி வெறி இல்லையா, அதை கதையை எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா, அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு. வெட்டு குத்து கொலை கொள்ளை. பெரிய ஹீரோ சார். கஞ்சா கடத்தல் மட்டும் ஜெயன் நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, rajini சார் நடிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் ரெமெடி. தோத்து போனா தண்ணி அடிக்கிறதான ரெமெடி. நீங்க சினிமாவில் பண்றீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சாடுறா. எல்லாரையும் சொல்ல ஒரு எழுபது பர்சன்ட் இப்படிதான் சார் இருக்கு. பல பேர் பூஜை போடுற அளவுக்கு வருவான், பூஜைக்கு பிறகு காணாம போயிடுவான். சில பேர் கோட்டை படம் எடுப்பான், கோட்டை அடிப்பான், அதுக்குள்ள கோட்டருக்கு செலவு பண்ற பணத்தை படத்துக்கு செலவு பண்ண மாட்டான். சிலர் ஆஃப் அடிப்பாங்க. அதர்வான்னு ஒரு தம்பி ஹீரோ, ஒரு ஏழு எட்டு ஹீரோக்கள் நிலைமை தான். ஒரு பதினஞ்சு ஹீரோ பதினஞ்சு ஹீரோ நிலைமை தான். அதர்வாவது மட்டும் ஒன்பது படம் முடிஞ்சிருக்கு சார். ஒன்பது படம் முடிஞ்சிருச்சு. எப்போ? டூ இயர்ஸ், ரெண்டு வருஷமா முடிஞ்சிருக்கு படங்கள். ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. பட் அந்த தம்பிக்கு ஒன்னே காலுக்கு ஒன்றரை கோடி சம்பளம். தொலையா டப்பிங் முன்னால இவர் ஒன்றரை கோடி வாங்கிட்டார். ப்ரொடியூசர் கதி என்ன அவஸ்தைப்படுறாங்க சார். என்ன படம் எடுத்துக்கணும், இவன்லாம் படம் எடுக்க வந்துட்டானுங்க. ஏன்னா நாய உனக்கு முடியலன்னா விட்டு போடா, எடுத்து பாவம் கஷ்டப்படுறவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.